Hello viewers, Baakiyalakshmi today episode. இந்த இடத்துல பாக்கியா வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே ஈஸ்வரியை கோபிக்கு எல்லாமே பண்ணித்தராங்க. அப்புறமா கோபி இருந்துட்டு, அம்மா என்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்காம்மா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கோபி, யாராச்சும் வந்து பெத்த பையனை போயிட்டு கஷ்டமாக நினைப்பாங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா கோபின்றாங்க. நீ தேவையில்லாத யோசிக்காத சரியா, நீ நல்லா இருந்தால் எனக்கும் வந்து சந்தோஷம் தான்றாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறது, இது மாதிரி பீச்சில் என்னைக்கிட்ட பேசிட்டு வந்து நிறையவே வந்து கஷ்டமாயிடுச்சுமா, அதனால தான் எல்லா விஷயங்களும் யோசிக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக போயிடுச்சுன்றாங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத கோபின்றாங்க. நீ ரிலாக்ஸாக இரு சரியா, இங்கே இருக்கிற வரைக்கும் நீ சந்தோஷமா இருக்கணுன்றாங்க. அந்த விஷயத்தை பற்றி இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காதப்பான்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல நம்மளுடைய ஈஸ்வரியை வந்து ரொம்ப நேரமாக கோபி கூப்பிட்றாங்க. ஆனால் வேணும்னே ஈஸ்வரி தூங்கிட்டு இருப்பாங்க. பாக்கியா இருந்துட்டு என்ன அத்தை தூங்கிட்டாங்களான்ட்டு அப்புறம் ரூமுக்கு போகிறாங்க. தண்ணி கேட்டேன் பாக்கியான்றாங்க. அப்புறமா வச்சுட்டு பாக்கியா ஒரு நிமிஷம் பாக்கியா உங்ககிட்ட பேசணுன்றாங்க. என்ன பேசணும்? இல்லை பாக்கியா நீ ரொம்ப நல்லவ, ஆனால் நான் வந்து உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்றாங்க. உன்னை நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு, என்ன இருந்தாலுமே வந்து நான் உனக்கு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க கூடாதுன்றாங்க. உன்னை நான் எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்க கஷ்டப்படுத்தியிருக்க இதெல்லாம் நினைக்கும் போது கஷ்டமா இருக்குன்றாங்க. இங்க பாருங்க, எதுக்கு இப்போ இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ உதவின்னு கேட்டீங்களேன்னு வந்து இல்லைன்னு வந்திருக்க மாட்டேன்ட்டு கோபி அவாய்ட் பண்ணிட்டு கீழே வராங்க. பார்த்தா ஈஸ்வரி எழுந்து பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. சின்ன நான் போகும்போது அத்தை தூங்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்னடா பூஜை ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா சரி நான் இது மாதிரி வெளியே போயிட்டு வரத்தேன்னு சொல்லிட்டு செல்வியும் பாக்கியாவும் கிளம்பி போறாங்க. அப்புறமா ஈஸ்வரி, கடவுளே இதே மாதிரி எப்பயுமே கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேரணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும் நானுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதுக்கப்புறமா செனி இருந்துட்டு பா ஆண்டி எனக்கு அதை கொடுத்து இதை கொடுத்து வயிறு ஃபுல் பண்ணிடுறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ராதிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைப்படுறாங்க. ஏன்னா கோபியை பார்த்து பேசணும் அப்படின்றதுக்காக ராதிகா வருவாங்க. ஆனால் அந்த இடத்துல நீ இதுக்காக வந்த ஒழுங்கா வெளியே போன்றாங்க. நான் கோபி கிட்ட பேசுறதுக்காக வந்தேன்றாங்க. கோபி கிட்ட நீ என்ன பேசணுன்றாங்க. இங்கே பாரு, ஏற்கனவே உன்னால அவன் கஷ்டப்பட்டது போதாதா, மறுபடியும் எதுக்காக கோபி கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திட்டி விடுறாங்க. இங்க பாருங்க, என் புருஷனை பார்க்கறதுக்காக வந்திருக்க, பார்க்க விடாத இப்படி அலோவ் பண்ணாத இருக்கீங்களா, அது உங்களுக்கு கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கான்ட்டு கோவப்பட்டு அந்த இடத்துல ராதிகா ஐஸ்வரி கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெனி இருந்துட்டு, பாட்டி நீங்க பண்றது தப்பு பாட்டி, பார்க்க விடுங்க ஜெனி, நீ ஏதோ பேசாதன்ட்டு கடைசி வரைக்குமே கோபியை பார்க்க விடாத அங்கிருந்து அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அக்கா வீட்டில் என்னதாக்கா நடந்துட்டு இருக்குன்னுவாங்க. கோபி சார் கிட்ட என்ன பேசுறது, அவர் ஏதோ சொன்ன மாதிரி இருக்கே, இங்க பாரு அதெல்லாம் உனக்கு எதுக்குன்றாங்க. அக்கா அப்ப ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்துல ஒண்ணு சேர்ந்துருவீங்களா? அப்படிதான் நீ நினைக்க கூடாதுன்னு சொல்றது, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணு நாங்க ஒண்ணு சேர மாட்டோம் சரியா, தேவையில்லாத நீயே எல்லா விஷயங்களும் நினைச்சிட்டு இருக்காதுன்றாங்க. இங்க பாரு நாங்க பிரிஞ்சது பிரிஞ்சதுதான், ஏதோ ஒரு மனிதாபிமானத்துல தான் நான் அவருக்கு உதவி செஞ்சேன், நீ அதை தப்பா எடுத்துக்காத செல்வி அப்படின்றாங்க. சரி சரி ஓகேக்கா, நான் ஏதோ தப்பா எடுத்துக்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அத்தை தான் வந்து வேற ஒரு ஐடியால இருக்காங்க போல, அத்தை மனசுல இருக்கிறது தான் வந்து பொய்யின்ட்டு நம்ம இது பண்ணணும் அப்படின்ட்டு ராதிகா முடிவெடுக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.